ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவகி மாபாதா நமோ நம அருள் தாராய்.
தி
தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவகி மாபாதா நமோ நம அருள் தாராய். இப்போ நம்ம பகவானுக்கு நூத்தி எட்டு போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ண போறோம். நான் அர்ச்சனை சொல்றேன், எல்லாருமே போற்றி அந்த போற்றின்னு சொல்லும் போது பூ போடுங்க. இல்லை இந்த இதை சொல்ல முடியலைன்னா கூட யோகிராம் சுரத்குமாரா போற்றின்னு நம்ம சொல்லும் போது நான் சொல்
நீங்க சொல்றது மானசீகமா சேர்ந்து சொல்லுங்க. போற்றின்னு சொல்லி போடணும்.
போற்றி சொல்லி
நான் போற்றி முடியுமா? நீங்களும் போற்றி சொல்லி நான் திருப்பி சொல்ல வேண்டாம்.
திருப்பி சொல்ல வேண்டாம்.
அது நூற்றி எட்டு நாள அப்படியே எமர்ஜி பண்ண நூற்றி எட்டு.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி. ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி. ஓம் அன்பின் வடிவமே போற்றி. ஓம் அகிலம் காப்பவனே போற்றி. ஓம் அடைக்கலம் அளிப்பாய் போற்றி. ஓம் அழகனே போற்றி. ஓம் ஆடல் அரசனே போற்றி. ஓம் ஆண்டி வேடம் பூண்டவனே போற்றி. ஓம் ஆசி அளிப்பாய் போற்றி. ஓம் ஆனந்தம் அளிப்பாய் போற்றி. ஓம் ஆலயம் தந்தவனே போற்றி. ஓம் ஆதி அந்தமும் ஆனாய் போற்றி. ஓம் இனியவனே போற்றி. ஓம் இகபர சுகம் அருள்வாய் போற்றி. ஓம் இன்னல்கள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் இரட்டை விசிறி தெய்வமே போற்றி. ஓம் ஈசனே போற்றி. எல்லாருமே அந்த பூ போடும்போது ஒரு பூவை எடுத்து கையில வச்சு நம்ம ஓம் சொல்லி அந்த இதை சொல்லும் போது நம்ம நெஞ்ச ஒட்டி வச்சு அப்படியே பகவான் பாதத்துக்கு சமர்ப்பிக்கணும். ஓம் ஊக்கம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஊழ்வினை துயரம் துடைப்பவனே போற்றி. ஓம் எங்கள் தெய்வமே போற்றி. ஓம் எளிமையே போற்றி. ஓம் எளியோரை காப்பவனே போற்றி.
ஓம் ஏற்றம் தருவாய் போற்றி. ஓம் ஏழுலகம் ஆள்பவனே போற்றி.
வீடியோ எடுக்கீங்களா?
ஓம் ஐயம் தீர்ப்பாய் போற்றி.
வீடியோ எடுக்கீங்களா?
ஓம் ஒளி உலகில் உறைபவா போற்றி. ஓம் ஓவியத்தில் உயிர் ஊட்டினாய் போற்றி. ஓம் ஓலை விசிறி நாயகனே போற்றி. ஓம் ஓங்கார பொருளே போற்றி. ஓம் ஔஷதமே போற்றி. ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி. ஓம் கங்கைக்கரை உதித்தவா போற்றி. ஓம் கண்ணின் மணியே போற்றி. ஓம் கவிதை கேட்பவனே போற்றி. ஓம் கற்பகத் தருவே போற்றி. ஓம் காசிநாதனே போற்றி. ஓம் காருண்யமே போற்றி. ஓம் காட்சிக்கு எளியோய் போற்றி. ஓம் காணிமரத் தெய்வமே போற்றி. ஓம் காக்கும் தெய்வமே போற்றி. ஓம் குழந்தையாய் சிரிப்பாய் போற்றி. ஓம் குணக்குன்றே போற்றி. ஓம் கீர்த்தி தருவாய் போற்றி. ஓம் கீதை நாயகனே போற்றி. ஓம் கொஞ்சும் தமிழே போற்றி. ஓம் கோயில் கொண்ட தெய்வமே போற்றி. ஓம் கோல் கயிறு கொண்டவனே போற்றி. ஓம் சகலவரம் தருபவனே போற்றி. ஓம் சஞ்சலம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் சத்குருநாதனே போற்றி. ஓம் சதுர்மறை வேதமே போற்றி. ஓம் சாத்திரங்கள் போற்றுவாய் போற்றி. ஓம் சிரிப்பின் சிகரமே போற்றி. பூ முடிய போகுதுனாலும் அச்சதை ஒவ்வொன்றா போடுங்க.
அக்ஷய்.
ஏன்னா ஐம்பத்தி நாலு ஆயிட்டு அடுத்த ஐம்பத்தி நாலு அச்சதை.